அடுத்தது இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் மிகப்பெரிய போர் வரக்கூடிய வாய்ப்பு உருவாக்கி இருக்கிறது. இதனுடைய அடிப்படை என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த போர் தொடர்ந்தால் மூன்றாவது உலகப் போராக மாறக்கூடிய வாய்ப்பு வந்திருக்கு அப்படிங்கிறது. அது முதல் ரெண்டு உலகப்போர் வந்து உலகத்துக்கு பெரிய ஆபத்து இல்லை. ஏன்னா இரண்டாவது உலகப்போரில் அமெரிக்கா அணுகுண்டை ஜப்பானில் ஹிரோஷிமாங்கிற இடத்துல ஜப்பானில் போடும்போது தான் எவ்வளவு பெரிய ஆபத்தான குண்டு நம்மகிட்ட அமெரிக்காட்ட இருக்குங்கிறது அணுகுண்டோட சக்தியை அப்போ தான் தெரிஞ்சது. அணுகுண்டை செஞ்சு வச்சுருந்தாங்க, ஆனால் போடலை. போட்டதுக்கப்புறம் தான் இவ்வளவு சக்தி வாய்ந்த குண்டான அந்த நகரமே அழிந்து போய்விட்டது. அப்படிப்பட்ட ஒவ்வொருத்தருக்கும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அது இந்த இதெல்லாம் முடிஞ்சு கிட்டத்தட்ட 70-80 வருடமாகுது உங்களுக்கு இரண்டாம் உலகப்போர் முடிந்து. இன்று மூன்றாவது உலகப்போர் வரும்போது அதை விட மிக சக்தி வாய்ந்த ஆயுதங்கள் எல்லாம் வச்சுருக்காங்க. ரெண்டு நாடு மோதிச்சுன்னா உலகமே அழிந்து விடும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. அன்னைக்கு இருந்த நிலைமை இன்றைக்கு இல்லை. அதனால தான் அன்னைக்கு வந்து என்ன சூழ்நிலை வந்திருக்குன்னா, பாலஸ்தீன் இஸ்ரேல் ரெண்டு பேர்த்துக்கு இடையில எல்லை பிரச்சனை. பாலஸ்தீன் என்ன சொல்கிறாங்க, எங்கள் நாட்டு எல்லையெல்லாம் அபகரித்து தான் இஸ்ரேல் உருவாகியிருக்கு. இஸ்ரேலுடைய ஜனத்தொகை ஒரு கோடிக்கும் கம்மி, ஒரு கோடிக்கு அந்த ஒரு கோடிக்கும் கம்மி இருந்தாலும் இஸ்ரேல் நாட்டுக்காரர்கள் மாதிரி மூளை உள்ளவர்கள் உலகத்தில் யாரும் கிடையாது. அவ்வளவு சிறிய 1 கோடி பேர் வச்சுக்கிட்டு விஞ்ஞானத்தில் எங்கேயோ இருக்காங்க. அவங்களுக்கு என்ன வருமானம்? டெசர்ட், பாலைவனத்துக்கு நடுவில் தான் அவங்க இருக்காங்க. அவங்களுக்கு எந்த வருமானம்? இந்த சொட்டு நீர் பாசனமெல்லாம் முதன் முதலில் கண்டுபிடித்து உலகுக்கு அறிமுகப்படுத்தினவன் இஸ்ரேல் தான். ஆக தனக்கு இருக்கக்கூடிய கொஞ்சம் வசதிகளை வச்சுக்கிட்டு புதிய புதிய ஆராய்ச்சி செஞ்சு சயின்டிஸ்ட் விஞ்ஞானிகளில் மிகப்பெரிய விஞ்ஞானிகள்லாம் இஸ்ரேல்காரவங்க தான். அவங்க வந்து ஜூஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு மதத்தை சேர்ந்தவர்கள். அவர்களை சுற்றி வந்து உங்களுக்கு அராபிய நாடுகள் எல்லாம் இருக்குது. ஈஜிப்டு, லெபனான், பெரிய பெரிய அராபிய நாடுகள், பணக்கார நாடுகள்லாம் இருக்குது. 1967 இஸ்ரேலை வந்து எல்லா அராபிய நாடுகளும் சேர்ந்து தாக்குறாங்க. ஆனால் இஸ்ரேல் தனி நாடாக இருந்து, அப்போல்லாம் வந்து 40-50 லட்சம் கூட இல்லை இஸ்ரேலுடைய ஜனத்தொகை. அத்தனை அரபு நாடுகளையும் தோற்கடித்தார்கள் இஸ்ரேல். இப்போ பாலஸ்தீனுக்கும் அவர்களுக்கும் சண்டை நடந்துக்கிட்டு இருக்குது, எல்லை பிரச்சனை இல்லை. அப்போ மற்ற நாடுகள் அவருக்கு ஆதரவாக போகுது, ஈஜிப்டு, லெபனான் இவங்கெல்லாம். ஸோ லெபனானை தாக்குறாங்க இப்போ இஸ்ரேல். இப்போ பண்ணும்போது ஈரான் இவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஈரானில் எண்ணெய் உடம்பு கொட்டி கிடக்கு, கோடிக்கணக்கான பணம் அவங்களுக்கு இருக்குது. அதனால் அவர்கள் இவர்களுக்கு பண உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள்ங்கிறதுனால ஈரானின் மிக முக்கிய தலைவரை கொண்டு குண்டு வைத்து கொன்றார்கள் இஸ்ரேல். அதனால் ஈரான் இப்போ கோபமாகி கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளை ஏவி இருக்காங்க இஸ்ரேல் மேலே. இந்த ஏவுகணைகள் உண்மையிலேயே இஸ்ரேலை தாக்கி இருக்கும் என்றால் இஸ்ரேலுங்கிற நாடே இல்லாமல் அழிந்து போயிருக்கும். அவ்வளவு மோசமான தாக்குதல். 180 ஏவுகணைகளை அடிக்கிறாங்க. ஆனால் ஈரான் என்ன நினச்சிட்டாங்க, 180 ஏவுகணைகளை அனுப்பிட்டு இத்துடன் இஸ்ரேல் அழிந்ததுன்னு கொண்டாடுறாங்க. ஆனால் இந்த 180 ஏவுகணைகளையும் வழிமறைத்து தாக்கக்கூடிய குண்டுகளை இஸ்ரேல் வைத்திருக்கிறது என்பது ஈரானுக்கு தெரியாது. அதனால் இந்த 180 ஏவுகணைகளில் பெரும்பாலான ஏவுகணைகளை அழித்து தங்களை காப்பாற்றி கொண்டார்கள் இஸ்ரேல். அதனால் ஈரான் வந்து இப்போ ஷாக் ஆகி போயிருக்காங்க, அதிர்ச்சியாக இருக்காங்க. திருப்பி அடித்தானா என்ன ஆகும், நம்ம போய் கை வச்சுட்டோமே அப்படின்னு. அதனால் இப்போது இஸ்ரேல் ஈரான் எங்கெங்கே அணு ஆயுதங்கள் வச்சுருக்காங்க, அணு உலைகள் எங்கெங்கே வச்சுருக்காங்கங்கிற லிஸ்டெல்லாம் அவங்ககிட்ட ரெடியாக இருக்குது. அவர்கள் ஏவுகணை தாக்குமானால் அணு உலைகளை தாக்குனா ஈரானே அழிந்து போய்விடும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க. அமெரிக்கா தான் முழு ஆதரவு கொடுக்குறாங்க இஸ்ரேலுக்கு. அமெரிக்கா சொல்கிறாங்க இஸ்ரேல்கிட்ட, தயவுசெய்து அணு உலையில் தாக்கிறாத, அணு உலையில் தாக்குனா உலகமே அழிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால் தாக்கிறாதுங்கன்னு கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இஸ்ரேல் என்ன சொல்கிறாங்க, என் மேலே மட்டும் இவ்வளவு ஏவுகணைகள் 180 ஏவுகணைகளை விட்டால் நாங்கள் 1 கோடி பேருக்கும் கீழே தான் இருக்கோம். அப்போ நாங்கள் வந்து அழிஞ்சிருப்போம்ல, அப்போ நீங்கள் அதை தடுத்தீங்களா? எங்களுடைய ஆயுதத்தை வச்சு தானே அதை தடுத்தோம், எங்களுடைய ஏவுகணைகளை வச்சு தானே தடுத்தோம், அப்போ எங்களுக்கு பாதுகாப்பு வேணும்ல. அதனால் எந்த நேரமும் இஸ்ரேல் அணு உலைகளை தாக்கலாம் அப்படிங்கிற ஒரு அச்சம் வந்துருச்சு ஈரான் இவங்களுக்கு. இஸ்ரேல் பண்ணிடுவாங்கன்னு மக்களுக்கு அச்சம் வந்துருச்சு. உலகத்தில் இருக்க அத்தனை மக்களும் பயந்துக்கிட்டு இருக்காங்க. சரி, அப்படி தாக்குதல் நடத்தினா என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, ஈரானுடைய பெட்ரோல் வளம் பூரா அழிந்து போய்விடும். மிகப்பெரிய பெட்ரோல் பற்றாக்குறை உலகமெங்கும் வரும். ஆனால் அமெரிக்கா தப்பிச்சுக்குவாங்க. அமெரிக்கா நீங்கள் எல்லாம் புரிஞ்சுக்கணும், அதாவது அமெரிக்காவில் அவ்வளவு எண்ணெய் இருக்குது, பெட்ரோல் டீசல் இது வந்து எண்ணெய் அவ்வளவு இருக்குது. ஆனால் அமெரிக்கா அதை உபயோகப்படுத்த மாட்டேங்கிறாங்க. அதை ஃபுல்லாக சேர்த்து வச்சுட்டு வெளியிலிருந்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்காவோட இது உலகம் முழுவதும் பெட்ரோலுக்கு பற்றாக்குறை வரும்போது நம்ம நாட்டில் வரக்கூடாதுங்கிறதுக்காக தன்னிடம் இருக்கும் பெட்ரோலை அப்படியே வச்சுக்கிட்டு வெளியிலேருந்து விலைக்கு வாங்குறாங்க. அப்போ ஈரானுக்கு பாதிப்பு வந்தால் ஈரானிலிருந்து தான் பெரும்பாலான எண்ணெயை வந்து நம்ம இந்தியா வாங்கிக்கிட்டு இருக்குது. ஈரான் பாதிக்கப்பட்டால் இந்தியா நடுநிலைமையான போக்கை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் நம்ம மேலே யாருமே தாக்குதல் நடத்துவதற்கான வாய்ப்பு கொஞ்சம் கூட கிடையாது. ஆனால் பொருளாதார ரீதியில் நம்ம பாதிக்கப்படுவோம். பெட்ரோல் விலைகள் மிக அதிகமாக உயர்ந்துவிடும். பெட்ரோல் பற்றாக்குறை வந்துடும். பெட்ரோல் பங்குகளில் க்யூவில் நிற்க வேண்டிய நிலைமை வந்துடும். பெட்ரோல் 200 ரூபா 300 ரூபா போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்தியாவின் பொருளாதாரத்தை அது மிக அதிகமாக பாதிக்கும். அதனால் நமக்கு அழிவு என்பது இல்லாவிட்டாலும் நமது மக்களுக்கு வந்து உயிருக்கு பாதுகாப்பு இருந்தாலும் இந்த மாதிரி மூன்றாவது உலகப் போர் வருவது உலகத்தில் யாருக்குமே நல்ல விஷயம் இல்லை. குறிப்பாக இந்தியாவிற்கு அது நல்ல விஷயம் இல்லை. அதனால் மூன்றாவது உலகப் போர் வரக்கூடிய சூழ்நிலைகள் வராமல் இருக்கணும் அப்படிங்கிறத நாம் அனைவரும் இறைவனிடம் வேண்டுவோம். அதை தவிர மனித சக்தி என்பது அழிவை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. அதனால் இறைவனிடம் இனிமேல் ஒரு மூன்றாவது உலகப்போர் வரக்கூடாது அப்படிங்கிறத வேண்டுவோம். இந்தியர்களான நமக்கு மூன்றாவது உலகப்போர் உருவாகாமல் இருப்பது தான் நல்லது.